அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய கண்டினியூஷனாக நிறைய பேருக்கு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் தெரியும், நம்பர்ஸ் தெரியும். இந்த நம்பர் எழுதுங்க பணம் வரும், இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்லுங்க பணம் வரும், இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்க பணம் வரும் அப்படின்னு நம்ம சேனல்லேயே நான் போட்டிருக்கேன். இதெல்லாமே வெஸ்டர்ன். ஆனால் நம்மளுடைய ஜோதிடத்தில் நம்மளுடைய தமிழ் மொழியில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஆல்ரெடி நான் பதிகங்களை பற்றி போட்டிருக்கேன். அதனோட கண்டினியூஷனாக நான் இதையும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பண நெருக்கடியில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இதை பிலீவ் பண்ணி கேளுங்க. எனக்கு பண முடக்கம் இருக்குது. அதாவது பண முடக்கம் என்பது யார்கிட்டயோ கொடுத்துட்டு அது வராமல் இருக்கிறது மட்டும் கிடையாது. ஒரு தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, வருமானம் வர வழியே எனக்கு தெரியல, தொழில் பண்ணுற வழியே எனக்கு தெரியல, வேலைக்கு போய் எனக்கு ஒரு சேலரின்றதே வராமல் இருக்கேன் இப்படின்லாம் நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் என்பதை கண்டிப்பாக 100% நம்பி கேளுங்க. இது நிறைய பேருக்கு தெரியும், ஆனாலும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். கண்டிப்பாக இதை கேளுங்க. நீங்கள் வந்து அதை கேட்டால் மட்டும் போதும். நீங்கள் வந்து அது கூடவே சொல்ல வரல, எனக்கு தமிழில் கூட இருக்குது. தமிழில் இருக்கிறத நீங்கள் கேட்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு மன அமைதி கிடைக்கும். அதில் வந்து அந்த மாதிரி உருகி பாடியிருப்பாங்க, அம்மா நான் ஏழையிலையும் ஏழையாக இருக்கேன், எனக்கு ஏன் நீ கொடுக்காம இருக்க அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை நம்ம வந்து பிரீத்தி பண்ணுறோம். அங்கே அவங்கள சாந்தி பண்ணி பிரீத்தி பண்ணி அவங்க கிட்ட இருந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை வாங்குகிறோம். ஸோ நீங்கள் வந்து நம்பி உங்கள் வீட்டில் போட்டு வச்சுட்டு மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு வேலை, உங்களுக்கு காலையில் ஏதாவது ஒரு வேலை இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. இது கூடவே சேர்ந்து நம்ம பாடணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் நம்புங்க, பிலீவ் பண்ணி இதை கேளுங்க. கண்டிப்பாக பணம் ரீதியில் என்ன துன்பம் இருந்தாலும் விலகி போகும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸு, அந்த ப்ராப்ளம் யாருக்காச்சுன்னா இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப் யார் கூட வேணாலும் இருக்கட்டும், உங்கள் பார்ட்னர் கூட மட்டும் கிடையாது, அது உங்கள் அம்மா கூடயா இருக்கலாம், அப்பா கூடயா இருக்கலாம், நம்ம பிள்ளைகள் கூடயா இருக்கலாம், யார் கூட வேணாலும் இருக்கலாம். நீங்கள் சௌந்தர்ய லஹரி அப்படின்ற அந்த ஒரு பாடலை மட்டும் போட்டுட்டு கேட்டுகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே இருக்க அந்த அமைதி கிடைக்கும். அந்த இமோஷ்னல் ரிலேட்டடான எல்லா இஷ்யூஸுமே பீஸ்ஃபுல்லான ஒரு தீர்வை நோக்கி பயணம் பண்ணும். கண்டிப்பாக அந்த தீர்வு, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையானாலும் அந்த தீர்வு என்பது சௌந்தர்ய லஹரி கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 28லேருந்து 30 மினிட்ஸ்க்குள்ளே இருக்க பாடல்கள். ரொம்ப சீக்கிரமாலாம் முடியாது. இந்த டைமை நம்ம கொடுத்தா தான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் என்பது அங்கே நடக்கும். கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். என்னடா இந்த ஸ்லோகன்லாம் சொல்லிட்டு இவங்க மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்புங்க, பிலீவ் பண்ணி இது எல்லாத்தையும் கேளுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சாட்சிகள் ரொம்ப அதிகமாகவே நீங்கள் அந்த கமெண்ட் செஷனில் போய் பார்க்கும்பொழுதே அவ்வளோ வந்து டெஸ்டிமோனியல்ஸ் அதில் இருக்கும். ஸோ பிலீவ் பண்ணுங்கள், கேளுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். Thank you.